Hi friends, today அவர் கிச்சனில் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் ஓனாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அதுக்கு ஃபஸ்ட்டு அரை கிலோ மிளகா, அரை கிலோ தனியா, 50 மஞ்சள், குழம்பு மஞ்சள், இது மூணுமே நல்லா ஒரு 2 நாள் வெயிலில் நான் மொட்டை மாடியில் காய வச்சேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அதோட சவுண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த மிளகாவோட சவுண்டு எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா காய வச்சது அதை நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதை, ஏன்னா நம்ம காய வச்சுருக்கோம் இல்லைங்களா, இல்லைன்னா திரும்ப நமுத்த மாதிரி ஆகிடும். அதை காய வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது மசாலா பொருட்கள் என்னென்ன வறுக்கலான்னு பார்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் அளவு எடுத்துக்க போகிறேன். நான் அரை அரை கிலோ எடுத்துருக்கிறதுனால இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் போட்டால் எனக்கு 50 கிராம் மெஷர்மெண்ட்டு கிடச்சிரும். அதாவது அரை கிலோ மிளகா அரை கிலோ தனியாவுக்கு 50 50 கிராம் நம்ம இதில் சேர்க்க போகிற பொருட்கள் எல்லாமே 50 கிராம் அளவு தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு 50 கிராம் கடுகு போட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணுங்க. பொறுமையாக சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா கருகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50 கிராம் சீரகம், இதையும் நல்லா பொன்னிறமாக எல்லாமே ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக எல்லாத்தையும் வறுத்துக்கணும். அது வறுக்கும் போது தான் நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டு போகாது, வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு 50 கிராம் மிளகு பார்த்துக்கோங்க. எல்லாமே 50 50 கிராம். ஏன்னா நம்ம எடுத்துருக்க அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ மிளகா அரை கிலோ தனியா, இந்த மெஷர்மெண்ட்டு தான் இதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுவும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50 கிராம் கடலைப்பருப்பு, அதுவும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா எல்லா குழம்புக்கும் ரொம்ப ஆப்டான ஒரு மிளகாத்தூள், ரொம்ப ருசியான மிளகாத்தூள். இப்போ ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு, இதுவும் நல்லா வறுத்துக்கிடலாம். சீக்கிரமாக வறுபடணும்னு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாம் கருகி வீணாக போயிடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வெந்தயம் நான் கையில் பார்த்துருப்பீங்க அளவு எடுத்தது, அந்த அளவு தான் அதை எடுக்கணும். எடுத்து அதே அளவு வெந்தயம் போட்டு நல்லா அதுவும் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக வந்து வறுக்கணும். கைவிடாமல் நல்லா வறுத்துக்கிடுங்க, நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் தான். இப்போ தான் பார்த்திங்கன்னா சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அதுவும் போட்டு நம்ம ஸ்லோவாக வறுத்துக்கலாம். இது 2 ஆப்ஷன் இருக்குது. கருவேப்பிலை நம்ம மிளகா தனியா காய போடும் போதும் கூட காய போட்டுடலாம். இல்லை நான் மறந்துட்டேன், அதனால இப்படி வறுக்கும் போது மசாலா பொருட்கள்லாம் கூட போட்டு கருவேப்பிலையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை போடுறதுனால என்ன விஷயங்க, உடம்புக்கும் நல்லதுங்க.
செகண்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மணமாக இருக்கும் மிளகாத்தூள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லா நான்வெஜ்ஜுக்கும் வெஜிடேரியனுக்கும் இந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப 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 ருசியாக இருக்குங்க. ஏதோ சொல்லணும்லாம் சொல்ல, நிஜமாவே சொல்கிறேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மிளகாத்தூள். ஒன்ஸ் நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அரை அரை கிலோ வாங்கினாலே எங்களுக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸு 2.5 மந்த்ஸுக்கு வந்து இது வரும் நமக்கு மிளகாத்தூள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம வீட்டில் எல்லாமே பார்த்து பார்த்து ஒரு ஒரு பொருளாக வறுத்து தனித்தனியாக நம்ம அரைச்சி யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வறுத்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா மிளகா தனியாக, அது கூட இந்த பொருட்களையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கடையில் இப்படியே கொடுத்தாக்கா நமக்கு வந்து அரைச்சி கொடுத்துருவாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆற வச்சு தான் போடணும். சுட சுட போட்டு நம்ம மூடிட்டோம்னா அதில் வந்து வேர்க்க ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி விட்டு ஃபுல்லாக நம்ம இவ்வளோ நேரம் பண்ண வேலை எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ கடைக்கு வந்தாச்சு, அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு சூப்பரான ஒரு குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு காரக்குழம்பு, சாம்பார், எல்லா வித நான்வெஜ் குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்புக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. வெறும் சிக்கனை மட்டும் எடுத்து இந்த மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு வறுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். Thank you.